அனைவருக்கும் வணக்கம், நமஸ்தே. நேற்று paisonmovie பார்த்தேன். எல்லாரும் என்னென்னமோ சொன்னாங்க, அந்த மூவி அப்படி இருக்கு இப்படி இருக்கு, அதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்ட்டு. அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. ரொம்ப நீட்டாக க்ளீனாக ஒரு மூவி மாதிரி இருக்கு, நல்லா எடுத்திருக்கிறாங்க. நம்ம ஒருத்தர் இப்படி தான் அப்படின்னா அந்த கண்ணோட்டத்தையே பார்க்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு நேரத்தில் மாறுறாங்க மக்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதில் வந்து ஒரு நேஷ்னல் ஒரு ஸ்பிரிட் இருக்குது, சூப்பராக இருக்குது மூவி, நல்லா இருக்குது. அது ஒன்றும் எல்லா மூவிஸ்லேயும் ஏதோ ஒரு இது ஜாதி இது இது வச்சுட்டு தானே இருக்காங்க. அதனால் வந்து இதை வந்து இது பண்ணக்கூடாது. maariselvaraj ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக எடுத்திருக்காரு. இந்த மாதிரி படங்களை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ஸ்போர்ட்ஸில் ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வந்து இன்டர்நேஷ்னல் பிளேயர் ஆகிறாருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு மோட்டிவேஷனில் போகக்கூடிய இந்த மூவிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம். ரொம்ப நல்லா இருக்குது. நான் கூட அண்ணாமலையான ட்வீட் போட்டோன்னு என்ன மாரி செல்வராஜுக்கு போய் ஒரு ட்வீட் போட்டாருன்னு நான் நினச்சேன். பட் அவர்கிட்ட பேசணும்னு நீங்கள் ஒரு வாட்டி போய் மூவி போய் பாருங்க அப்படின்னாரு. ஸோ அதனால் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது மூவி. நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். சும்மா வந்து ஒரு கண்ணோட்டத்தோடு நம்ம பார்த்து இது வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. எல்லாரும் பாருங்கள். எங்கேயுமே ஒரு ஆபாசமோ இல்லைன்னா வந்து தேவையில்லாத ஒரு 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 மாதிரி அதெல்லாம் இல்லை. எங்கேயுமே எந்த ஜாதி பேரையும் மென்ஷன் பண்ணல. அதனால் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்கிறாங்க. maariselvaraj, congratulations, best wishes. நிறைய மூவிஸ் எடுங்க, நல்லா பண்ணுங்க. என்னால் புரிஞ்சிக்க முடியுது உங்களுடைய வலி வேதனை எல்லாம் புரிஞ்சிக்க முடியுது. எல்லாமே சரியாகும்னு நினைக்கிறேன். நல்லது நடக்கட்டும். அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் வணக்கம், நமஸ்தே. நேற்று paisonmovie பார்த்தேன். எல்லாரும் என்னென்னமோ சொன்னாங்க, அந்த மூவி அப்படி இருக்கு இப்படி இருக்கு, அதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்ட்டு. அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. ரொம்ப நீட்டாக க்ளீனாக ஒரு மூவி மாதிரி இருக்கு, நல்லா எடுத்திருக்கிறாங்க. நம்ம ஒருத்தர் இப்படி தான் அப்படின்னா அந்த கண்ணோட்டத்தையே பார்க்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு நேரத்தில் மாறுறாங்க மக்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதில் வந்து ஒரு நேஷ்னல் ஒரு ஸ்பிரிட் இருக்குது, சூப்பராக இருக்குது மூவி, நல்லா இருக்குது. அது ஒன்றும் எல்லா மூவிஸ்லேயும் ஏதோ ஒரு இது ஜாதி இது இது வச்சுட்டு தானே இருக்காங்க. அதனால் வந்து இதை வந்து இது பண்ணக்கூடாது. maariselvaraj ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக எடுத்திருக்காரு. இந்த மாதிரி படங்களை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ஸ்போர்ட்ஸில் ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வந்து இன்டர்நேஷ்னல் பிளேயர் ஆகிறாருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு மோட்டிவேஷனில் போகக்கூடிய இந்த மூவிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம். ரொம்ப நல்லா இருக்குது. நான் கூட அண்ணாமலையான ட்வீட் போட்டோன்னு என்ன மாரி செல்வராஜுக்கு போய் ஒரு ட்வீட் போட்டாருன்னு நான் நினச்சேன். பட் அவர்கிட்ட பேசணும்னு நீங்கள் ஒரு வாட்டி போய் மூவி போய் பாருங்க அப்படின்னாரு. ஸோ அதனால் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது மூவி. நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். சும்மா வந்து ஒரு கண்ணோட்டத்தோடு நம்ம பார்த்து இது வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. எல்லாரும் பாருங்கள். எங்கேயுமே ஒரு ஆபாசமோ இல்லைன்னா வந்து தேவையில்லாத ஒரு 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 மாதிரி அதெல்லாம் இல்லை. எங்கேயுமே எந்த ஜாதி பேரையும் மென்ஷன் பண்ணல. அதனால் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்கிறாங்க. maariselvaraj, congratulations, best wishes. நிறைய மூவிஸ் எடுங்க, நல்லா பண்ணுங்க. என்னால் புரிஞ்சிக்க முடியுது உங்களுடைய வலி வேதனை எல்லாம் புரிஞ்சிக்க முடியுது. எல்லாமே சரியாகும்னு நினைக்கிறேன். நல்லது நடக்கட்டும். அனைவருக்கும் நன்றி.